வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். ஆளுநர் மாளிகைக்கு முழு பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ரகுபதி விளக்கம். தமிழக அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்த திட்டமிட்டு செய்த சதி என பேட்டி. இந்தியாவின் பெயர் பாரத் என மாற்றுவது அதிகார வரம்பை மீறிய செயல். இந்தியாவின் பெயரை பாரத் என நடைமுறைக்கு கொண்டு வரும் முயற்சிக்கு vaiko கண்டனம். அடுத்த ஆண்டு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழா. கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்கிறார் பிரதமர் மோடி. மக்களவை தேர்தலில் தொகுதி பங்கீடு குறித்து எந்தவித ஆலோசனையும் மேற்கொள்ளப்படவில்லை. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே திட்டவட்டம். ஆளுநர் மாளிகைக்கு முழு பாதுகாப்பு உள்ளது என்று அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரபல ரவுடியான கருக்கா வினோத் என்பவர் இருசக்கர வாகனத்தில் வந்து குண்டு வீச முயன்றுள்ளார். பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு இருசக்கர வாகனத்தில் தப்பிக்க முயன்ற கருக்கா வினோத்தை போலீசார் விரட்டி பிடித்து கைது செய்தனர். பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட இடத்தில் தடயவியல் நிபுணர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, ஆளுநர் மாளிகையின் வெளியே பெட்ரோல் குண்டு வீசப்பட்டவர் உடனே கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஆளுநர் மாளிகைக்கு முழு பாதுகாப்பு உள்ளதாக தெரிவித்த அவர், இதை வைத்து பாஜக அரசியல் செய்தாலும் அது தமிழ்நாட்டு மக்களிடம் எடுபடாது என கூறினார்.
தமிழக அரசியல்ல ஒரு ஆளுநர் வந்து என்ன பேசணும் பேசக்கூடாது எல்லாமே இருக்கு. அது வரம்பு மீறி பேசுகிறதுக்கு எங்களுடைய பொருளாளர் டி ஆர் பாலு அவர்கள் சிறந்த முறையில் அறிக்கையை தந்திருக்கிறார். இருந்தால் சுதந்திர போராட்ட தியாகிகளை திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவு மதித்திருக்கிறது, எந்த அளவு அவர்களுக்கு நினைவு மண்டபங்களை எல்லாம் உருவாக்கி தந்திருக்கிறது, யாரையுமே மறக்காமல் இன்றைக்கும் அவருடைய விழாக்களை கொண்டாடி கொண்டிருக்கிற ஒரே அரசு தலைவர் thalapathy யினுடைய அரசு தான் என்பதை தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் வந்து தமிழ்ல இருக்கிறது ஆளுநருக்கு தெரிய வாய்ப்பில்லை. அவருக்கு இருக்கிறவங்க யாரும் டிரான்ஸ்லேட் பண்ணி இனிமேல் சொன்னாங்கன்னா நல்லது, இல்லாட்டி நீங்க கூட அந்த பணியை எடுத்துக்கொள்ளலாம்.
இந்தியாவின் பெயரை பாரத் என்று மாற்றுவது அதிகார வரம்பை மீறிய செயல் என மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பள்ளி பாட புத்தகங்களில் இந்தியாவின் பெயரை பாரத் என மாற்ற கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சிக்கான தேசிய கவுன்சில் எனப்படும் N C E R T உருவாக்கிய உயர்நிலை குழு பரிந்துரை செய்துள்ள நிலையில், இது குறித்து இக்குழுவின் தலைவரும் வரலாற்று ஆராய்ச்சி இந்திய கவுன்சில் உறுப்பினருமான ஐசக் பள்ளி பாடத்திட்டத்தை மாற்றி அமைப்பதற்காக உருவாக்கப்பட்ட N C E R T சமூக அறிவியல் பாடத்துக்கான உயர்நிலை குழுவை அமைத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
ஒன்றிய பாஜக அரசு பாரத் என்பதை மட்டுமே அதிகாரப்பூர்வமாக பெயராக மாற்ற முடிவு செய்தால் அவர்கள் அரசியல் அமைப்பின் ஒன்றாவது பிரிவை திருத்துவதற்கான மசோதாவை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். இந்தியா என்ற பெயரை பாரத் என மாற்ற வேண்டும் என்றால் அவையில் அறுபத்து ஆறு விழுக்காடு உறுப்பினர்களின் ஆதரவு தேவை என்றும் இரு அவைகளிலுமே பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை இல்லை எனவும் vaiko சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதித்து வரும் ஒன்றிய பாஜக அரசு நாடாளுமன்றத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வராமலேயே இந்தியாவின் பெயரை பாரத் என்று நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு முயற்சிப்பதாக vaiko கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் நடைமுறையில் உள்ள இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் இந்திய சாட்சிய சட்டம் ஆகியவற்றின் பெயர்களை மாற்றி திருத்த புதிய சட்ட முன்வரைவு ஒன்றை நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தாக்கல் செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள vaiko, அதன் தொடர்ச்சியாக தற்போது என் சி இ ஆர் டி பள்ளி பாட புத்தகங்களில் இந்தியாவின் பெயரை பாரத் என்று மாற்றுவதற்கு முயற்சிப்பது அதன் அதிகார வரம்பை மீறியது மட்டுமல்ல, சட்ட நெறிமுறைகளையும் மீறிய செயலாகும் என்றும் கடும் கண்டனத்துக்குரிய இந்த பரிந்துரையை ஏற்கக்கூடாது என்று குறிப்பிட்டுள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று சென்னைக்கு வருகை தருவதை ஒட்டி ஐந்தாயிரம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை அருகே உத்தண்டி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்தின் எட்டாவது பட்டமளிப்பு விழா நாளை நடைபெறுகிறது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கலந்து கொள்கிறார். இதற்காக அவர் கர்நாடக மாநிலம் பெங்களூரில் இருந்து தனி விமானம் மூலம் புறப்பட்டு சென்னை விமான நிலையத்திற்கு இன்று இரவு ஏழு மணி அளவில் வருகிறார். நாளை காலை ஒன்பது மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரையில் அவரை முக்கிய பிரமுகர்கள் சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு ஆளுநர் மாளிகையில் இருந்து திரௌபதி முர்மு பட்டமளிப்பு விழா நடைபெறும் இந்திய கடல்சார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்கிறார். இந்நிலையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று சென்னைக்கு வருகை தருவதை ஒட்டி ஐந்தாயிரம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தமிழக ஆளுநர் மாளிகை நுழைவு வாயில் முன்பு பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து குடியரசுத் தலைவர் வருகைக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேலும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையம், கிண்டி ஆளுநர் மாளிகை, பட்டமளிப்பு விழா நடைபெறும் பல்கலைக்கழக வளாகம் ஆகிய இடங்களில் மூன்றடுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழா நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் இரண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் ஐந்தாம் தேதியன்று பிரதமர் மோடி ராமர் கோவில் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டினார். இதனைத் தொடர்ந்து ராமர் கோவில் பணிகள் வேகமாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள் ராமர் கோவில் கட்டுமான பணிகள் முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியில் ராமர் சிலை நிறுவப்பட்டு அதனைத் தொடர்ந்து பக்தர்களின் தரிசனத்திற்காக கோவில் திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது.
இந்நிலையில் அடுத்த ஆண்டு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழா நடைபெறும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ராமர் கோவில் அலுவலர்கள் டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்து பிரம்மாண்ட ராமர் கோவிலை திறந்து வைக்க வருமாறு பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுத்தனர். இதனை அடுத்து அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்கிறார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆர் எஸ் எஸ் சர்சங்க சால டாக்டர் மோகன் பகவத் மற்றும் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். நீட் தேர்வுக்கு எதிராக மாணவர்களிடம் கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்குவதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் எம் எல் ரவி என்பவர் மனு அளித்துள்ளார். மருத்துவ படிப்பில் மாணவர்கள் சேர்வதற்கு இந்திய அளவில் பொது நுழைவுத் தேர்வான நீட் தேர்வு எழுதுவது கட்டாயம். இதனை எதிர்த்து நீட் தேர்வில் இருந்து தமிழகத்திற்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்றும், நீட் தேர்வில் தோல்வி அடைந்ததால் சில மாணவர்கள் மனமுடைந்து தற்கொலை செய்து கொள்ளும் சோக நிகழ்வுகளும் அவ்வப்போது நடைபெறுவதாக கூறி அதனை தமிழகத்தில் தடை செய்ய திமுக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு, சட்டப்பேரவையில் தீர்மானம் ஆகியவற்றை தொடர்ந்து தற்போது ஐம்பது லட்சம் கையெழுத்து இயக்கம் எனும் எதிர்ப்பு போராட்டத்தை திமுக கையில் எடுத்துள்ளது. அதன்படி நீட் தேர்வுக்கு எதிராக ஐம்பது நாளில் ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கி அதனை குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப கடந்த சில நாட்களாக செயல்படுத்தி வருகிறது. இந்த கையெழுத்து போராட்டத்தில் மாணவர்களும் பங்கெடுத்து கையெழுத்திட்டு வருகிறார்கள். இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் எம் எல் ரவி என்பவர் மனு ஒன்றை அளித்துள்ளார். அதில் திமுக கட்சி சார்பாக நடத்தும் போராட்டத்தில் மாணவர்களிடம் கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்குகிறார்கள். இதனை சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து அவசர வழக்காக எடுத்து விசாரணை செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கானது நீதிபதிகள் பரத சக்கரவர்த்தி, லட்சுமி நாராயணன் அமர்வு முன்னர் விசாரணைக்கு வந்தது. அதில் இந்த வழக்கை தாமாக முன்வந்து அவசர வழக்காக விசாரிக்க முடியாது என கூறி அடுத்த வாரம் வழக்கமான வழக்காக இதனை தாக்கல் செய்யுமாறு கூறி உத்தரவிட்டனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் பெய்த மழையால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழகத்தில் வடமேற்கு பருவமழை கடந்த வாரம் தொடங்கி பல்வேறு பகுதிகளில் பெய்து வருகிறது. இந்நிலையில் மயிலாடுதுறையில் மாலை நான்கு மணி அளவில் கருமேகங்கள் சூழ்ந்து திடீரென பலத்த மழை பெய்துள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ள நிலையில் கனமழை தொடங்குவதற்கு முன்னதாக நகரில் ஆங்காங்கே நடைபெற்று வரும் மழைநீர் வடிகால் வாய்க்கால் சீரமைப்பு பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மக்களவைத் தேர்தலில் தொகுதி பங்கீடு குறித்து இன்னும் எந்தவித ஆலோசனையும் மேற்கொள்ளப்படவில்லை என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
சத்தீஸ்கர், மிசோரம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், தெலுங்கானா ஆகிய மாநிலங்களுக்கு சட்டப்பேரவை தேர்தலுக்கான தேர்தல் தேதியை இந்திய தேர்தல் ஆணையம் சமீபத்தில் அறிவித்திருந்தது. இதனால் பாஜக, காங்கிரஸ் மற்றும் மாநில கட்சிகள் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்பில் களத்தில் இறங்கியுள்ளது. இதில் பிரதான போட்டி பாஜகவும் காங்கிரசும் தான். இந்த ஐந்து மாநில தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியல் மற்றும் தேர்தல் பிரச்சாரத்தில் இரு கட்சிகளும் மும்முரம் காட்டி வருகிறது. இந்த நிலையில் மக்களவை தொகுதி பங்கீடு தொடர்பாக தற்போது எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே திட்டவட்டமாக கூறியுள்ளார். தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த போது அவர் ஐந்து மாநில தேர்தலிலும் காங்கிரஸ் வெற்றி பெறும் என்றும், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் மாநிலத்தில் நாங்கள் நல்லாட்சி கொடுத்துள்ளதால் எந்த சிக்கலும் இல்லை எனவும் கூறியுள்ளார். பணவீக்கம், வேலை வாய்ப்பின்மை ஆகியவை பாஜக மீது அதிருப்தியை உண்டாக்கியுள்ளதாகவும், பாஜக ஆட்சிக்கு எதிராக மக்கள் மிகுந்த அதிருப்தியில் இருப்பதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய கார்கே, சட்டமன்ற தேர்தலில் தொகுதி பங்கீடு குறித்து அந்தந்த மாநில காங்கிரஸ் கமிட்டி முடிவு எடுக்கும் என்றும், அதேபோல் மக்களவை தேர்தலில் தொகுதி பங்கீடு குறித்து இன்னும் எந்தவித ஆலோசனையும் மேற்கொள்ளப்படவில்லை என கூறினார். ஜெயங்கொண்டம் அருகே கீழமைக்கல்பட்டி கிராமத்தில் நான்கு மாத காலமாக குடிநீர் வராததை கண்டித்து பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே காரைக்குறிச்சி ஊராட்சியை சேர்ந்த கீழமைக்கல்பட்டி கிராமத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அக்கிராமத்தில் கடந்த நான்கு மாத காலமாக குடிநீர் சரியாக வரவில்லை என கூறப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் குடிநீருக்காக பல கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். இது குறித்து ஊராட்சி நிர்வாகம் மற்றும் அதிகாரிகளிடத்தில் பலமுறை புகார் தெரிவித்தும் யாரும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதில் அதிருப்தி அடைந்த கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காலி குடங்களுடன் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்டோர் பொதுமக்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததன் பேரில் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். வாணியம்பாடியில் ஏலச்சீட்டு நடத்தி முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களிடம் பல லட்சம் ரூபாய் மோசடி செய்து தலைமறைவாகிய நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த தும்பேரி அருகே வசித்து வருபவர் சையத் பாஷா. இவர் மூன்று குழுவாக ஏலச்சீட்டு நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் அவரிடம் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் ஏலச்சீட்டு கட்டி வந்துள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில் அவர் திடீரென வீட்டை காலி செய்து வீட்டு குடும்பத்துடன் தலைமறைவாகியுள்ளார். இதனால் அவரிடம் சீட்டு கட்டி வந்த முன்னூறுக்கும் மேற்பட்டோர் வாணியம்பாடி டிஎஸ்பி அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான சையத் பாஷாவை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து இருசக்கர வாகனங்களை திருடிய வழக்கில் இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து இருசக்கர வாகனங்கள் கொள்ளை திருட்டு போன நிலையில் காவல் நிலையத்தில் புகார்கள் வந்ததின் அடிப்படையிலும் தனிப்படை காவல்துறையினர் பல்வேறு பகுதிகளில் சோதனை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் ஆம்பூர் பைபாஸ் சாலையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த பொழுது பேரணாம்பட்டு சாத்கர் பகுதியை சேர்ந்த அரவிந்த் மற்றும் வல்லரசு ஆகிய இருவரையும் இருசக்கர வாகனத்தை நிறுத்தி விசாரித்த பொழுது முன்னுக்கு பின் முரணாக பதில் அளித்துள்ளனர். பின்னர் காவல்துறையினர் அவர்களை பிடித்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் ஆம்பூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இருசக்கர வாகனங்கள் திருடியதை ஒப்புக்கொண்டுள்ளனர். மேலும் கோட்டச்சேரி பகுதியில் பதுக்கி வைத்திருந்த பத்து இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்த காவல்துறையினர் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து அவர்களை சிறையில் அடைத்தனர். காலை உணவு திட்டத்தை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு விரிவுபடுத்துவது குறித்து நீதிமன்றமும் விளக்கம் கேட்டுள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள மாவட்ட கல்வித்துறை அலுவலகம் மற்றும் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் காலை உணவு திட்டத்தில் கோவில்பட்டி கடலை மிட்டாயை சேர்ப்பது குறித்து சமூக நலத்துறை அமைச்சகத்தின் கவனத்திற்கு எடுத்து செல்லப்படும் என தெரிவித்தார்.
என்னை பொறுத்த வரைக்கும் எத்தனை ஆசிரியர்கள் சங்கங்களாக இருந்தாலும் அது எந்த இயக்கம் பின்னணியிலிருந்து அவர்களை தூண்டுவதாக இருந்தாலும் நான் எல்லாத்துக்கும் சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்று தான். எத்தனை சங்கங்கள் இருந்தாலும் அனைத்து சங்கங்களுடைய தலைவர் நான் தான். அதனால் நாங்கள் எங்களுக்கு தெரியும் எங்களுடைய ஆசிரியர்கள் என்ன செய்ய வேண்டும், அவர்கள் எப்படி எப்படி அவர்களை நாங்கள் பக்குவப்படுத்தி அவர்களை தட்டி வேலை வாங்க வேண்டும், எங்களுடைய மாணவ செல்வங்களுடைய எதிர்காலத்தை எப்படி கொண்டு வர வேண்டும் என்கின்ற அந்த முயற்சியில் தான். நீங்கள் சொல்கிறீங்க அலுவலர்கள் கொடுக்கின்ற தவறான புள்ளி விவரம் என்று சொல்லி, அலுவலர்களும் ஒரு பெற்றோர்கள் தான், அவர்களுக்கும் பிள்ளைகள் இருக்கின்றது, அவர்களுக்கும் ஆன சமுதாய பொறுப்பு இருக்கின்றது. கண்டிப்பாக எங்களுடைய அலுவலர்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸை பொறுத்த வரைக்கும், அதுவும் எங்களுடைய துறையை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்களுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த சுகர் கோட்டிங்கோ அல்லது ஒரு ரோசி பிக்சர்ஸை நாங்கள் கொடுப்பது கிடையாது. ஆனால் எங்கள் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு முதல்ல நாங்கள் எங்களை தெரிந்து கொண்டால்தான் அடுத்த கட்டத்திற்கு அதை நகர்த்த முடியும். எங்களை பள்ளி மாணவர்களுக்கு என்ன தேவை என்பதை ஒரு திட்டமாக தீட்ட முடியும். நாங்களே எல்லாம் நல்லா இருக்கு எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து எங்களையே நாங்கள் ஏமாற்றிக் கொள்வதாக இருக்கும். அதனால் பல நேரத்தில் நாங்கள் எங்களோட செல்ஃப் அசஸ் பண்ணுவோம். பல நேரங்களில் எங்களுடைய அலுவலர்கள் எங்களிடம் சொல்லுகின்ற செய்தியை அவர்கள் இரண்டு முறை மூன்று முறை அதை உறுதி செய்த பிறகு பிறகுதான் எங்களிடம் சொல்வார்கள். பழைய காலம் அதெல்லாம் கிடையாது. இப்போ இப்போ.
மயிலாடுதுறை அருகே திருவெண்காடு புதன் ஸ்தலத்தில் இருந்து சுவாமி தரிசனம் செய்துவிட்டு சென்ற கார் டயர் வெடித்து மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானது.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா புளியங்காடு பகுதியை சேர்ந்த முத்துசாமி மனைவி சாந்தி மற்றும் அவரது உறவினர்கள் சிவமணி, அமுதசெல்வி, விஜயகுமார், கார் ஓட்டுநர் முத்துக்குமார் ஆகியோர் மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு புதன் ஸ்தலத்தில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு மயிலாடுதுறை சாலை வழியாக சொந்த ஊருக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது திடீரென காரின் முன்பக்க டயர் வெடித்ததில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலை ஓரம் இருந்த மின்கம்பத்தில் மோதியதில் மின்கம்பம் உடைந்து சாலையின் நடுவே விழுந்தது. சத்தம் கேட்டு வந்த அப்பகுதியினர் காரில் பயணித்த சாந்தி மற்றும் உறவினர்களை மீட்டனர். காரின் முன்பக்கம் சேதமடைந்த நிலையில் காரில் பயணித்த ஆறு பேரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மின்வாரிய ஊழியர்கள் மற்றும் காவல்துறையினர் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சாலையில் விழுந்த மின்கம்பத்தை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீரமைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் பெய்த மழையால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழகத்தில் வடமேற்கு பருவமழை கடந்த வாரம் தொடங்கி பல்வேறு பகுதிகளில் பெய்து வருகிறது. இந்நிலையில் மயிலாடுதுறையில் மாலை நான்கு மணி அளவில் கருமேகங்கள் சூழ்ந்து திடீரென பலத்த மழை பெய்துள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ள நிலையில் கனமழை தொடங்குவதற்கு முன்னதாக நகரில் ஆங்காங்கே நடைபெற்று வரும் மழைநீர் வடிகால் வாய்க்கால் சீரமைப்பு பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆதரவற்ற இரண்டு சடலங்களை திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த சமூக சேவகர் மணிமாறன் வேலூர் பாலாற்றங்கரையில் நல்லடக்கம் செய்தார்.
என் பேர் மணிமாறன். நான் திருவண்ணாமலை மாவட்டம். சாலை ஓர இருக்கிற தொழுநோய் பாதிக்கப்பட்டவங்க, மனநல பாதிக்கப்பட்டவங்க, ஆதரவற்ற முதியோர்கள் தொடர்ந்து நம்ம வந்து கடந்த இருபத்தி ஒரு ஆண்டா நல்லடக்க சேவை பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு இது இந்த இருபத்தி ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பண்ணியிருந்தோம். இன்னைக்கு ரெண்டு பண்ணதால ரெண்டாயிரத்தி நூறு பிரசாதத்தை நம்ம இறைவன் தலைமையில் நம்ம நல்லடக்கம் பண்ணியிருக்கோம். இவங்க கூட பார்த்தீங்கன்னா இறந்து மூன்று மாசம் ரெண்டு மாசம் உறவினர் யாரும் இல்லாத உரிமை கோராத நிலையில் காவல்துறை அனுமதி பெற்று முறைப்படி காவல்துறை டாக்குமெண்ட்ல ரெடி பண்ணி அவங்க உறவினர் யாரும் உரிமை கோராத நிலையில நான் சமூக சேவை எங்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. நான் இறைவன் தலைமையில வேலூர் பாலார் சுடுகாட்டில் வந்து அவங்க நல்லடக்கம் பண்ணுவோம். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா எனக்கும் உடல்நிலை சரியில்லை, இருந்தாலும் ஆதரவற்று இருக்கிறவங்க இறைவனே துணைன்ற மாதிரி நம்மளுக்கு ஆயிரம் வழிகள் இருந்தாலும் அவங்களுக்கு தேவையான அடிப்படை உதவி. ஏன்னா இப்ப வாய் இருக்கும்போது எல்லாம் கேட்குறோம் பசிக்குதுன்னு. யாருமே இல்லாத காலத்துல அந்த ஆன்மா யாருக்கிட்ட கேட்கும்? திக்கு தெரியல, நிராத பணியா இருக்கும்போது எனக்கு யாருன்னா நல்லடக்கம் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஏக்கத்தை உணர்ந்தேன். என்னுடைய வலி கூட நான் பெருசா எடுத்துக்காத, எனக்கு கூட கழுத்து வலி, அந்த கழுத்து வலி கூட பெருசா எடுத்துக்காத, அந்த ஆன்மாவுக்கு வந்து நல்லபடியா நல்லடக்கம் பண்ணி அந்த ஆன்மாவை சார்ந்து சமாதானப்படுத்தணும்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் லாரியின் பின்பக்க டயர் கழன்று ஓடிய நிலையில் சாதுரியமாக செயல்பட்ட லாரி டிரைவரால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது.
திருப்பத்தூரில் இருந்து காலி சமையல் கேஸ் சிலிண்டர் ஏற்றிக்கொண்டு வேலூர் நோக்கி சென்று கொண்டிருந்த லாரியின் பின்பக்க டயர் நடு ரோட்டில் கழன்று ஓடியது. சாதுரியமாக செயல்பட்ட லாரி டிரைவர் உடனே லாரியை சாலை ஓரத்தில் பாதுகாப்பாக நிறுத்தினார். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் தகவல் அறிந்து வந்த திருப்பத்தூர் காவல்துறையினர் போக்குவரத்தை சீர்படுத்தினர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் போலி பட்டா மூலம் நிலத்தை அபகரித்த நபர்கள் மற்றும் அதற்கு உடந்தையாக இருந்த அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி எஸ் பி அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. ஆவாரம் குப்பம் பகுதியை சேர்ந்த ராமமூர்த்தியிடம் இருந்து நிலத்தை மீட்டு தர வேண்டும் எனவும் திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கேசவலு நாயுடுவின் மகன் பழனிசாமி மனு அளித்துள்ளார்.
வாணியம்பாடி தாலுக்கா திம்மாம்பேட்டை கிராமத்தை சேர்ந்தவங்க. எனக்கு தாத்தா வழி சொத்து. இதில் வந்து ஒரு ஏக்கரா வந்து திருட்டுவாக ஒரு போலி பத்திரம் தயார் பண்ணி, போலி சிட்டாவை தயார் பண்ணி, டாக்குமெண்ட் ரைட்டர் ராஜுன்றவர் பத்திரத்தை தயார் பண்ணி பதிவு பண்ணி கொடுத்து, ராமமூர்த்தின்றவர் தான் மனைவிக்கு செட்டில்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு பத்திரத்தை கிரியேட் பண்ணிட்டு அந்த பத்திரத்தை ஆதாரமாக வச்சு இன்றைக்கி வந்து எங்களை வந்து ரொம்ப கொடுமையாக இது பண்ணுறாங்க. இந்த பத்திரத்தை பதிவு பண்ணது வந்து சார் பதிவாளர் உமாபதி. இந்த ஃபேக்கான ஒரு டாக்குமெண்ட்டுக்கு ரெண்டு விஏஓஸ் அடங்கல் கொடுத்துருக்காங்க. பார்த்திபன் ஒரு நபர், ஸ்ரீபிரியான்னு ஒரு நபர். இவங்க ரெண்டு பேரும் கொடுத்துருக்கிற அடங்கல். ஆனால் இன்றைக்கி தேதி வரைக்கும் ம- மணியகர் ஆஃபீஸில் இருக்கிற சிட்டாவில் ராமமூர்த்தி பேரே இல்லைங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் எல்லா துறையிலையும் மனு கொடுத்து பார்த்துட்டேன். எந்த மனுவுக்கும் எனக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. இப்போ வந்து காவல் கண்காணிப்பாளர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கிறேன். கொடுத்துட்டு ஐயா வந்து இதை நேரடியாக விசாரித்து எனக்கு ஒரு நல்ல தகவல் கொடுக்கணும், என் நிலத்தை எனக்கு மீட்டு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
திமுக இந்துத்துவாவுக்கு எதிராக செயல்படவில்லை என சிவசேனா உத்தவ் தாக்கரே கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் சுந்தர வடிவேல் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையில் சிவசேனா உத்தவ் பாலா சாஹேப் தாக்கரே கட்சி மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக ஆட்சியில்தான் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பல கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டுள்ளதாக கூறினார்.
இப்போ கூட முதலமைச்சர் கூட ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, இது ஆன்மீகத்துக்கான அரசு, எல்லாருடைய மத நம்பிக்கைகளிலையும் அவங்கவுங்க வழிபாடு உரிமைகளையும் நாங்கள் வந்து மதிக்கிறோம், என்னுடைய மனைவி கூட கோயிலுக்கு போகிறாங்க, அதெல்லாம் நாங்கள் மதிக்கிறோம்னு தான் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இந்துத்துவாக்கு எதிராக செயல்படுவது என்பது சில இந்துத்துவாக்காக மட்டுமே இருக்கக்கூடியதாக செய்யக்கூடிய ஒரு போலிகளுடைய விஷம பிரச்சாரம். அதை சிவசேனா கட்சி நம்பலை. திமுக திமுக இன்றைய ஆட்சியும் சரி, முந்தைய கலைஞருடைய ஆட்சியிலும் சரி, இந்து சமய அறநிலையத்துறையை தோற்றுவித்தது முதல் இந்து ஆலயங்களுக்கு மிகப்பெரிய கும்பாபிஷேகம் முதல் நிறைய விஷயங்களை செஞ்சிருக்கிறது திமுக அரசு தான். அது நாங்கள் புள்ளிய பட்டியலிட்டு புள்ளிவிவரமாகவே எங்களால் தர முடியும். திராவிடர் கழகம் அரசியலில் கிடையாதுல்ல, அது அவங்க ஒரு அமைப்பு. நம்ம அந்த அமைப்புகளை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லையே.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து நாற்பத்து ஐந்தாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் கிராமிற்கு நாற்பத்து ஐந்து ரூபாய் உயர்ந்து ஐந்தாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமிற்கு ஐம்பது காசுகள் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி எட்டு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. உக்ரைன் காசாவில் போர் நடக்கும் நிலையில் ரஷ்யா நடத்திய அணு ஆயுத ஏவுகணை தாக்குதல் சோதனையால் உலக நாடுகள் அதிர்ச்சி அடைந்துள்ளது. நிலம், கடல், வான்வழியில் தாக்கக்கூடிய வகையிலான ஆயுதத்தை ரஷ்யா சோதனை செய்துள்ளது. அணு ஆயுத தாக்குதல்களின் ஒத்திகைகளை ரஷ்ய அதிபர் புதின் பார்வையிட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அணு ஆயுத சோதனை தடை ஒப்பந்தத்தில் இருந்து விலக ரஷ்ய நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் மிக பெரிய அளவில் அணு ஆயுத ஏவுகணை தாக்குதல் சோதனையை ரஷ்ய ராணுவம் நடத்தியுள்ளது. அதிபர் புதின் மேற்பார்வையில் ராணுவ தளம், நீர்மூழ்கி கப்பல் மற்றும் குண்டுவீச்சு போர் விமானங்களில் இருந்து ஏவுகணைகளை செலுத்தி சோதனை நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் காசாவில் போர் நடக்கும் நிலையில் ரஷ்யா நடத்திய அணு ஆயுத ஏவுகணை தாக்குதல் சோதனையால் உலக நாடுகள் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளது. மீண்டும் தலைப்பு செய்திகள். ஆளுநர் மாளிகைக்கு முழு பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ரகுபதி விளக்கம். தமிழக அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்த திட்டமிட்டு செய்த சதி என பேட்டி. இந்தியாவின் பெயர் பாரத் என மாற்றுவது அதிகார வரம்பை மீறிய செயல். இந்தியாவின் பெயரை பாரத் என நடைமுறைக்கு கொண்டு வரும் முயற்சிக்கு vaiko கண்டனம். அடுத்த ஆண்டு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழா. கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்கிறார் பிரதமர் மோடி. மக்களவை தேர்தலில் தொகுதி பங்கீடு குறித்து எந்தவித ஆலோசனையும் மேற்கொள்ளப்படவில்லை. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே திட்டவட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.